அன்பான மாணவர்களே, இப்போ நாம் லாப சதவீதத்தை பார்க்கலாம். லாப சதவீதம் அதை எப்படி பார்க்க போகிறோன்றதை இந்த சம்வாயிலாக பார்த்துக்கலாம். ஒரு கடைக்காரர் ஒரு நாற்காலியை வந்து ரூபாய் 325க்கு வாங்குறாரு. அதை 350க்கு விற்பனை செய்கிறார். எனவே லாப சதவீதத்தை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நாற்காலியோட வாங்கிய விலை எவ்வளோனா 325 ரூபாய். அடுத்து நாற்காலியை அவர் எவ்வளோக்கு விற்கிறாருன்னா 350 ரூபாய்க்கு அவர் விற்கிறார். அப்போது 325க்கு வாங்கி 350 விற்கிறதால அவருக்கு லாபம் தான். இப்போது இந்த லாபத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நம்ம ஒரு பொருளை எவ்வளோக்கு விற்கிறோம், அப்போது அந்த விற்ற விலை மைனஸ் நம்ம எவ்வளோ அந்த பொருளை வாங்குகிறோம், அப்போது வாங்கிய விலை. இப்போ விற்ற விலை மைனஸ் வாங்கிய விலை போட்டால் நமக்கு லாபம் தெரிஞ்சிடும். விற்ற விலை எவ்வளோனா 350, வாங்கிய விலை எவ்வளோனா 325. அப்போ நமக்கு லாபம் எவ்வளோனா 25 ரூபாய். சரிங்களா? இப்போது நம்ம லாபம் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த லாபத்தோடைய சதவீதம் எவ்வளோன்னு நம்ம இப்போது பார்க்க போகிறோம். இந்த லாப சதவீதத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. லாப சதவீதம் ஈக்குவல் டு லாபம் டிவைட் பை வாங்கிய விலை. லாபம் டிவைட் பை வாங்கிய விலை. நம்ம அந்த பொருளை எவ்வளோ கொடுத்து வாங்குறன்றதை போட்டுக்கணும். வாங்கிய விலை இன்ட்டு சதவீதம்ங்கிறதால 100 போட்டுக்கணும். 100%. இதான் லாப சதவீதத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இப்போ நாம் கண்டுபிடிச்சிருக்க லாபத்தையும் அந்த வாங்கிய விலையும் இதில் போட்டுங்க. லாபம் எவ்வளோ கண்டுபிடிச்சோன்னா 25 ரூபாய், வாங்கிய விலை வந்து 325 ரூபாய் இன்ட்டு 100% எப்படியே போட்டுங்க. இப்போ இதை வந்து 25 இன்ட்டு 325 இது அப்படியே அடிச்சிங்கன்னா 125 sir 25, 13 25 sir 325. அப்போ என்ன கிடைக்கும்? 100 டிவைடட் பை 13 கிடைக்கும். இப்போ இதை வந்து வகுத்து பாருங்கள். இது வந்து ஒரு பின்னமாக இருக்குது. வகுத்தோன்னா 13 7 வந்து 91 வரும். இப்போ இதை மைனஸ் பண்ணிங்கன்னா 9. இப்போ இதை வந்து கலப்பு பின்னமாக எழுதுங்க. கலப்பு பின்னம் நம்ம எழுதும் போது ஃபஸ்ட்டு என்ன போடுவோம்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஈவு போடுவோம். ஈவுன்றது என்னென்னா 7 தான் நமக்கு ஈவு. அப்புறம் என்ன போடுவோம்? மீதியை போடுவோம். மீதி டிவைடட் பை வகுத்தி, வகுத்தி வந்து 13. அப்போ 7 இன்ட்டு 9 டிவைட் பை 13%. இதுதான் நமக்கு தேவையான லாபத்துடைய சதவீதம். இப்போ இந்த பின்னத்தை நம்ம இந்த கலப்பு பின்னமாக மாற்றி எழுதியிருக்கோம். இதுதான் வந்து லாபம், இதுதான் லாப சதவீதம்.